நான் பேசுறேன் சார். திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியம் கிராண்ட் லைன் பஞ்சாயத்து. அதுல வந்து கிருஷ்ணா நகர், மகாராஜா நகர், அன்னை நகர், பாரதி நகர், இங்க வந்து ஒரு பத்து நகருக்கு மேல இருக்கு சார். அதுல இருந்து நான் பேசுறேன். என் பேர் முருகேஸ்வரி, சரிங்களா? இங்க வந்து மழை தண்ணி வந்து வந்துச்சு, மழை பேஞ்சிச்சு, கொஞ்சம் கம்மியான மழைக்கே வந்து தண்ணி போறதுக்கு எந்த அடிப்படை வசதியுமே கிடையாது. ரோடு போட்டாங்க, பைப்பு ஃபர்ஸ்ட் வச்சுட்டு ரோடு போடல. அந்த ரோடு போட்டு தண்ணி நிறைய தேங்கி நின்ன பிறகு அதுக்கப்புறம் வந்து அந்த ரோடை உடைக்கிறது. அதுக்கப்புறம் அங்க உள்ளவங்களே சொந்த காசுலயே கூட ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து மூணாவது தெரு நாலாவது தெருல எல்லாம் அவங்களோட பைப்பையே வச்சு மழை தண்ணி போறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க. எங்க ஏரியா தண்ணி மேக்சிமம் கிடையாது சார். வெளியில இருந்து வர தண்ணி வந்து பாப்னா சைடும் இந்த சைடு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கு. இங்க ஒரு டீ கடை, இந்த டான் பாஸ்கோ ஸ்கூல் சைடு அந்த பக்கம் இருந்தோ தண்ணியை வந்துருது. அது எங்க இருந்து வருதுன்னே அந்த தண்ணி தெரியல எங்களுக்கு. அது வந்து ஊருக்குள்ள பூந்து வந்து ரொம்ப தண்ணி போறதுக்கு எந்த வாட்டமும் இல்லாம அங்கங்க அப்படியே தேங்கி தேங்கி நிக்குது. இன்னும் வந்து குப்பைங்க அதிகமா, அது குப்பைங்க வந்து அதிகமா கொட்டுறாங்க. குப்பைங்க அதிகமா கொட்டுறது, இந்த தண்ணி வந்து அந்த குப்பையும் அந்த தண்ணியும் சேர்ந்து ஒரு மாதிரி ரொம்ப நாத்து அடிக்குது. எங்களால வந்து அந்த பக்கம் போக முடியல, வர முடியல. அந்த குப்பைக்கு ஆப்போசிட்ல இங்க இருக்கிற வீடுங்க, இவ்வளவு வீடுங்க இருக்கே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்கூல் இருக்கு, டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்கு. இந்த ஏரியால இருக்க அத்தனை பசங்க, மேக்சிமம் பசங்க வந்து அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. சின்ன பசங்க ரெண்டாயிரம் பேருக்கு மேல பசங்க அந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க. ஸ்கூல் சார்பாகவும் கூட நிறைய வாட்டி கொடுத்துட்டாங்க, மனு கொடுத்துட்டாங்க. ஆனா அப்பயுமே எந்த இதுக்கு பலனும் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா எந்த ஒரு யூஸ்மே கிடையாது சார். பிடிஓ ஆபீஸ்க்கு வர்றது, பேப்பர் கொடுக்கறது, நாங்க போறது, நீங்க போங்க நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்குண்டான எந்த முயற்சியுமே இவங்க பண்றதும் கிடையவே கிடையாது. நாங்க வந்து வந்து பேப்பரை கொடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கோம் சார். இதான் நடந்துட்டு இருக்கு. ரோடு போட்டாங்க, ரோடு போட்டாங்க, கொஞ்சம் தெருக்கு மட்டும் ரோடு போட்டாங்க சார். அந்த ரோடும் போட்டு கொஞ்ச நாள்லயே பைப் வச்சு புதைக்கல, கொஞ்ச நாள்லயே அந்த ரோடு என்ன ஆயிடுச்சுன்னா விரிசல், அப்படியே விரிசல் விரிசலா விட்டுருச்சு. அதுக்கப்புறம் மழை தண்ணி வருது. நாங்க பஞ்சாயத்துல போய் சொன்னோம்னா ஒரு ஜேசிபி அனுப்புறது, நடுவுல வந்து அப்படியே கெல்லி போட்டுட்டு நாங்க பைப் வைக்கிறோன்ற பேர்ல அப்படியே உடச்சு போட்டு போயிடுறது. ஒரு பைக்கு ஒரு பைக்கு ஒரு பசங்க போறது கொள்றது எதுவுமே அந்த பக்கம் போக முடிய மாட்டுது, வர முடிய மாட்டுது. இந்த தண்ணி நிக்கிறதுனால நிறைய கொசு, அவ்வளவு கஷ்டமா இருக்கு சார் எங்களுக்கு. இன்னொன்னு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு மேல அங்கங்க பள்ளம் பள்ளமா ஆயிடுது சார். இந்த பள்ளம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால வண்டிங்க போறவங்க வரவங்க கண்டிப்பா இந்த மழை நேரத்துல கண்டிப்பா ஒரு இருபது பேருக்கு மேலயாவது கீழே விழுந்து கை காலை உடச்சுக்குவாங்க சார், கட்டு போட்டுக்குவாங்க. ஒரு ரெண்டு மாசம் கட்டு போட்டுக்கிறது, இந்த மாதிரி நிலைமை தான் அந்த இடத்துல இருக்கு. பாம்பு, இந்த தண்ணி நிக்கிறதுனால பாம்பு நிறைய பெரிய பெரிய பாம்பு எல்லாம் போகுது சார். எங்களுக்கு எங்க இருக்கும் அப்படின்றதால லைட்டும் கிடையாது. லைட்டு போனா நாங்க சொன்னா லைட்டும் போட மாட்டாங்க, இருட்டா இருக்கும். நாங்க எங்க செல்லுல அடிக்கிற சார்ஜ் அந்த டார்ச் லைட் எங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு சார் லைட் அந்த இது காட்டும். பெரிய பெரிய பூச்செல்லாம் போகுது வருது. இத கேட்டோம்னா இந்த இடத்துல நீங்க ஏன் வீடு கட்டிட்டு வந்தீங்க?